இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 32வது சங்கீதம் முதல் வசனம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எந்த மனிதனுடைய பாவம் மூடப்பட்டு மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியிலே கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படணும்னா அவன் ஒரு ஆட்டையோ மாட்டையோ பலியாக செலுத்த வேண்டும். அந்த ஆட்டின் மீது தன்னுடைய கையை வைத்து தான் செய்த பாவத்தை அறிக்கையிடும்போது அந்த ஆடு இந்த மனிதனுடைய பாவத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு அந்த ஆடு பலியாக செலுத்தப்பட்டு அதனுடைய இரத்தம் பலிபீடத்தின் மேல் தெளிக்கப்பட்டு அதனுடைய மாம்சம் பாளையத்துக்கு புறம்பே சுட்டெரிக்கப்பட வேண்டியது. அப்பொழுது அந்த மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படும். ஒவ்வொரு முறை அவன் பாவம் செய்யும் போதும் ஒரு ஆடு பலியிடப்பட வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பாவ நிவாரண பலியாக, குற்ற நிவாரண பலியாக, கிருபாதார பலியாக தம்மை தாமே ஒரே முறை ஒப்பு கொடுத்ததுனால நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு நித்திய மீட்பை கர்த்தர் உண்டு பண்ணினார். ஆசரிப்பு கூடாரத்திற்குள்ள ஆசாரியர்கள் மட்டுமே உள்ளே செல்ல முடியும். வருடத்திற்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் பாவ நிவாரண நாளன்று வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தை மகா பரிசுத்த ஸ்தலத்திலே சென்று உடன்படிக்கை பெட்டியின் மேலிருந்த கிருபாசனத்தின் மேலே தெளிக்க வேண்டும். ஜனங்கள் யாவரும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே வர முடியாது, அவர்களெல்லாம் வெளியே தான் நிற்க வேண்டும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவருடைய ஜீவனை கொடுத்ததுனால மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகிற அந்த திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்து நாம் எல்லோரும் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் கிருபாசன தண்டையிலே சேர்வதற்கான புதிய மார்க்கத்தை அவருடைய மாம்சமான திரையின் வழியாய் நாம் உட்பிரவேசிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபாசன தண்டையில் நாம் எப்பொழுதும் சேரத்தக்கதான வழியை நமக்காக கர்த்தர் திறந்து கொடுத்திருக்கிறார். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக அவருடைய கிருபாசன தண்டையில் எப்பொழுது வேண்டுமானாலும் செல்லலாம். இந்த கிருபையை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். முற்றிலுமாக நம்முடைய பாவமர கழுவி நம்மை பாவமே செய்யாத பிள்ளை போல கர்த்தர் நம்மை புது சிருஷ்டியாக மாற்றி இருக்கிற தேவனாக இருக்கிறார். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுக்காக சிந்தப்பட்ட உம்முடைய இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்கத்தக்கதான ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்து உம்முடைய மாம்சமான திரையின் வழியாய் உட்பிரவேசிக்க கிருபை கொடுத்தீரே.
எந்த நேரத்திலும் உம்முடைய கிருபாசன தண்டையிலே வர எங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த கிருபைக்காக, ஸ்லாக்கியத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஸ்லாக்கியத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்க பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.